அனைவருக்கும் வணக்கம். Good day everybody. Thanks for வாட்சிங் Peace Ravi TV. மக்களே, நண்பர்களே, இந்த காணொளி வந்து உங்களுக்காக, அதாவது ஜனவரி 8 2005 விடிய கால 2:45 மணிக்கு நடந்தது யாராலையும் மறக்க முடியாது. அது ஒரு திகில் நிகழ்ச்சி. இதை வந்து ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் நம்ம மாற்றி மாற்றி நம்ம வந்து சொல்லி முடிப்போம். ஏன்னா எல்லாருக்கும் இது தேவைப்படும். இந்த மாதிரி வந்து மீண்டும் நடக்கக்கூடாது என்றால் நம் என்ன செய்யலாம், நம்ம எல்லோரும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படின்றது தான் வந்து இந்த காணொலி உங்களுக்காக. ஒரே ஒரு வார்த்தை மட்டும் இப்போ ஆங்கிலத்தில் சொல்லிட்டு அப்புறமா வந்து நம்ம இந்த காணொலி உள்ள போவோம். So good day everybody, again thanks for வாட்சிங் Peace Ravi TV. This video is very very important video. Something worse happened near Chennai in Gummidipoondi in 2005, January 8, early morning at 2:45. So in India, many different languages people are there. So this is very important. So I can explain in English after Tamil. First, I would like to speak in Tamil. So that type of worst thing not to happen in future means what to do, what not to do. So what I am going to explain is very important video. So I request all of you, please kindly watch full video. Thank you. அதாவது மக்களே, நண்பர்களே, அந்த ஜனவரி 8ஆம் தேதி 2005ஆம் நாள், 2005ஆம் வருடம் ஜனவரி 8 2005 நடுராத்திரி, அதாவது விடிய காலையில் 2:45 மணிக்கு, 2:45 என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாமையா இருந்திருக்கலாம். அதாவது மதிப்புக்குரிய நம்ம முன்னாள் எம்எல்ஏ, மறைந்த முன்னாள் எம்எல்ஏ சுதர்சனம், அவரோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டியில் இருக்கு. ஓகேங்களா, நல்ல மனிதர். ஸோ அவருக்கு வந்து 2 பிள்ளைகள், விஜயகுமார், சதீஷ்குமார் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர். அவங்களுக்கு வந்து மனைவிகள், குழந்தைகள் இவங்கெல்லாம் இருந்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்கு. என்னால் எவ்வளோ ஷார்ட்டாக சொல்ல முடியுமோ நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ நம்ம இந்த காணொலி நம்ம பார்த்துட்டு